Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. இந்த நாளிலே ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேதுரு இதற்கு உதாரணமாக நாம் அடையாளப்படுத்தி காட்ட முடியும். இந்த வசனத்திலே கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேதுரு ஐயா எப்பொழுது கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டார் என்று நாம் தியானித்தால், ஆண்டவரோடு கூட ஊழியம் செய்த அந்த மூன்றரை வருஷங்களிலே அவர் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் மாற்றப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டு அதற்கு பிறகு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட பின்புதான் அவர் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாவற்றையும் பார்த்திருந்த பேதுரு கடைசி தருணத்தில் ஒரு சோதனை வரும் பொழுது அந்த சோதனையை அவரால் ஜெயிக்க முடியாதபடிக்கு அதில் விழுந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை மறுதளித்த காரியத்தை காரியம் நாம் அறிந்ததே. ஆனால் ஆவியானவருடைய பலன் அவர் மேல் வந்த பிறகு, அவர் ஆட்கொள்ளப்பட்ட பின்பு, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்பு அவர் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறார். இயேசு கிறிஸ்து தே அவர் யாரென்றே எனக்கு தெரியாது என்று மறுதளித்த அதே பேதுரு, ஆனால் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட பின்பு ஆட்கொள்ளப்பட்ட பின்பு ஞானஸ்நானம் ஒரே ஒரே போதனையில் ஐயாயிரம் பேர் பேதுருனுடைய போதனையை கேட்டு ஒரே நேரத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். இது எப்படியாக மாற்றப்பட்டது? அவர் ஆவியானவர் அவருக்குள்ளாக வந்த பிறகு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ எங்கும் அறிவிக்க கூடாது என்று சொல்லி ஆசாரியர்கள் மதகுருமார்கள் எல்லாரும் சொல்லும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், நாங்கள் யாருக்கு கீழ்ப்படியணும்? உங்கள உங்களுக்கு செவி கொடுக்கிறதா அல்லது ஆண்டவராகிய தேவ இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுக்கிறதா, எது உத்தமம் என்று சொல்லி அவர் மறு மறுபடியும் அவர்களுக்கு எதிரே கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே பேதுரு, அதாவது இயேசு கிறிஸ்துவை மறுதளித்த அதே பேதுரு, ஆவியானவர் அவருக்குள்ளாக வந்த பின்பு புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டு அதே இயேசு கிறிஸ்துவை அநேக புறஜாதிகள் மத்தியிலே பிரசங்கம் பண்ணுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி, அவருடைய நாமத்தை பற்றி தைரியமாய் பிரசங்கிக்கிறார். அப்பொழுது என்ன நடந்தது? அந்த போதனையை கேட்ட மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். இதுதான். அப்ப நம்ம ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்பு நம்ம எப்படியாக மாற்றப்படுகிறோம்? கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறோம். அப்ப இதுவரைக்கும் நம்ம பழைய பேதுருவை போல தேவைக்கு ஆண்டவரை தேடிக்கொண்டு தேவையில்லாத நேரத்தில் விட்டு விட்டு நம்ம வந்து உலக பிரகாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெயர் கிறிஸ்தவர்களாக நம்ம இருக்கிறோமா, அல்லது ஆவியானவர் நமக்குள்ளாக நம்மளுடைய உள்ளத்துல ஆவியானவரை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று சொல்லி மறுதலிக்காமல் நம்ம தைரியமாய் நின்று அநேகரிடத்திலே சொல்லுகிற புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட பிள்ளையாய் இருக்கிறோமா என்பதை நிதானித்து பார்க்க வேண்டும். இந்த நாளிலே ஒருவேளை நம்ம பேதுருஐயாவை போல நம்ம கிறிஸ்துவுக்குள் இல்லாத புது சிருஷ்டியா இல்லாத பிள்ளைகளாக இருந்தால் நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நான் உமக்குள்ளாக புது சிருஷ்டியாய் மாற்றப்பட வேண்டும். பேதுரு ஐயாவை போல நானும் தைரியமாய் உமது நாமத்தை மற்றவர்கள் மத்தியிலே பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆவியானவரை அதற்காக துணை வேண்டி நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அற்புதமான நேரத்திலும் கூட பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக வந்த பின்பு நாங்கள் எப்படியாக மாற்றப்படுகிறோம் என்பதை குறித்த வசனத்தை தியானிக்க உதவி செய்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தியானித்த வார்த்தையின்படியாக ஆவியானவர் இந்த நாளிலே உமது உதவியை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நீர் எங்களுக்குள் வந்தீரானால் நாங்கள் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டு விடுவோம். ஆவியானவரே, நீர் எங்களுக்குள்ளாக வருவீராக. எங்களிடத்தில் இருக்கிற பயத்தை நீக்குவீராக. தைரியமாய் மற்றவர்கள் மத்தியில இயேசுவே தேவன் என்று பிரசங்கிக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே பேதுரு ஐயாவை போல நாங்களும் புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படியே எங்களை வழிநடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.